இந்த கார்த்திகை நட்சத்திரம்ன்றது முருகனுக்கு தனிச்சிறப்பாக இருக்குது. நான் சொன்ன அந்த மற்ற ரெண்டாவது பிரம்மாண்டமாக அந்த சொக்கப்பனை நடக்கூடிய அந்த கோயிலுக்கு இப்போவே வீதிக்கரையில் எவ்வளோ பேர் 7:30 கிட்ட
முதல் முதல் வள்ளிதான் மாவிளக்கிட்டாள்.
மலைக்குள்ள ஒரு சொக்கப்பானை கொளுத்துறன்றது இந்த மாவிளக்கு போடுறது. கார்த்திகை திருவிழா நேற்று வந்து பரணி. இந்த நட்சத்திரங்களை வகுத்திருக்கக்கூடியவர்கள் தமிழர்கள். அதில் வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம்ன்றது முருகனுக்கு தனிச்சிறப்பாக இருக்குது. பரபரப்பாக இருக்கக்கூடிய nallur கோவிலுக்கு அண்மையில தான் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து குமாராலய தீபம், அதாவது முருகன் கோவிலில் வந்து பெரிய அளவில் இந்த விஷயம் செய்யப்படுகிறது. அதுலேயும் வந்து இந்த மாவிளக்கு போடுறது. அதே மாதிரி ஏனைய கோவில்களில் வந்து நாளைய நாளில் தான் இந்த உயரமாக எல்லாம் அரித்து சொர்க்கப்பனை அந்த அடியே முடியேன் தேடி பன்றியாவும் அன்னமாவும் பறந்த கதையெல்லாம் இருக்குதானே. அப்படி இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கதைகளோடு தொடர்புடக்கூடிய ஒரு விரதம் இந்த கோயிலில் இருந்து. அதே மாதிரி தான் இங்கே யாழ்ப்பாணத்தில் பிரம்மாண்டமாக இன்னும் ஒரு கோயிலில் சரியான உயரத்தில் என்னதான் மழை பெய்யுது என்னதான் வெள்ளம் இருந்தாலும் கூட அந்த கோயிலில் பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த கோவில் முடிஞ்சா காட்டுறேன் இங்கே இருக்கக்கூடிய nallurல எப்படி இந்த கார்த்திகை திருவிழா நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். வளமையாகவும் பரபரப்பாக இருப்பது போல நிறைய பக்தர்கள் வருகிற கோவில் தான் nallur. அதுல முருகனுக்குரிய இந்த சிறப்பான நாள் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த விஷயம் இதில் கட்டப்பட்டிருக்குது. முன்னுக்கு பாருங்க, கம்பீரமாக இப்படி nallur காட்சி தருன்னு சொல்லி. அதை விட வந்து இந்த வாகனம் திருவிழா காலத்தில் ஒருக்கா பார்க்கலாம். அதே மாதிரி இந்த கார்த்திகை திருவிழா நாட்களை தான் பார்க்க முடியும்னு சொல்லப்படுது. கீழே வச்சிருக்கக்கூடிய புகைப்பட கருவி அது மிக பழமையானது நினைக்கிறேன். பழைய காலத்தில் அந்த காலத்தில் இதை வச்சு தான் புகைப்படம் எல்லாம் எடுக்கிறது. முருகனுக்கு மாவிளக்கு போடுகிற அந்த மரபு என்பது இந்த முருக வழிபாட்டிலே மிக முக்கியமான ஒன்று. வள்ளிதான் முதல் முதல் முருகனுக்கு வந்து மாவிளக்கு போட்டதாக எல்லாம் பல இடங்கள்ல கதைகள் சொல்லப்படுது. திணை உள்ளிட்ட அந்த தானிய வகையினுடைய மா, தேன், அதே மாதிரி நெய், சர்க்கரை இப்படியான விஷயம் எல்லாம் சேர்த்து ஒரு திரியொன்று வச்சு முருகன் வரக்கூடிய அந்த வேளையில ஏற்றுவது என்பது நினைத்த விஷயங்களை தரக்கூடியதற்கான அந்த வாய்ப்பாக அமையும் என்பது நிறைய பேருடைய நம்பிக்கை.
இன்று திருக்கார்த்திகை nallur கந்தப்பெருமானுடைய சன்னிதானத்திலே மிகச்சிறப்பாக நடைபெறுகிறது. முருகன் பெருமானுடைய தலங்கள் தோறும் குமாராலய தீபம் என்று இன்றைய நாள் அனுஷ்டிக்கப்படுகிறது. நாளைய தினம் சர்வாலய தீபம். ஏனைய சகல ஆலயங்களிலும் வீடுகளிலும் நாளைய தினம் இந்த கார்த்திகை பெருவிழா அனுஷ்டிக்கப்படுகிறது. முருகப்பெருமான் இமயமலையினுடைய உச்சியிலே சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து தீப்பொறியாக தோன்றி கங்கை, யமுனை, சரஸ்வதி போன்ற நதிகளை கடந்து சரவண பொய்கையிலே வந்து கார்த்திகையிலே கார்த்திகை பெண்கள் நீராடி கொண்டிருக்கின்ற போது அந்த இடத்திலே வந்த அந்த புனிதத்தை தீபத்தின் வடிவமாக சுவாலியாக புறப்பட்ட இறைவன் வந்து 6 குழந்தைகளாக சரவண பொய்கையிலே தவழ்ந்து பார்வதி தேவி ஒரு குழந்தையாக அரவணைத்த அந்த புண்ணிய நாளை இன்றைய தினம் குமாராலயங்களிலே முருகப்பெருமானை சோதி வடிவமாக வழிபாடு செய்வதோடு இந்த திருக்கார்த்தியை அந்த தத்துவத்திலே கொண்டாடுகிறார்.
முருகன் எழுந்தருளி கைலாச வாகனத்துக்கு வந்ததற்கு பிறகு ஆலயத்தினுடைய பிரதம சிவாச்சாரியார் கோவிலினுடைய உட்பிரகாரத்துல இருந்து அந்த விளக்கினுடைய திரி, அது விளக்குன்னு சொல்ற சிலர் சொல்லிவினம், சில பேர் வந்து அவல் கொண்டு வரதுன்னு சொல்லிவினம். அந்த பொட்டலத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அவிசு அல்லது அது படைக்கப்படக்கூடிய பொருள், அதான் பிரசாதமாக எல்லாம் இந்த நாள்ல கொடுக்கப்படுறது. அதனுடைய பொட்டலத்தினுடைய மேல் நுனி அதுல வந்து நெருப்பை பற்ற வைத்து முன்னே இருக்கக்கூடிய அந்த சொக்கப்பனை, அது சுவர்க்கத்திற்கான வாசல் என்று சொல்லப்படுது. அது எந்த அளவு தூரம் உயரமாக எரியுதோ அது போல இந்த உலகத்துல பறந்திருக்கக்கூடிய இறைவனுடைய நம்பிக்கை சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களா சொல்லப்படுது. அந்த அளவு உயரம் வரை எரிவதற்கான அந்த தீ மூட்டப்படுவதற்கு ஆரம்ப கட்டமாக இந்த விஷயம் தான் இருக்குது. அதை சுத்தி வந்து அதுக்குள்ள தீ மூட்டக்கூடிய விடயம். இதுக்கு பிறகு பாருங்க, தீ மூட்டி எல்லாம் முடிஞ்சு இதெல்லாம் எரிஞ்சதுக்கு பிறகு அந்த முடிச்சு அப்படியே இருக்கு. அதை வந்து திருப்பி எடுத்து கோவிலுக்குள்ள கொண்டு போகிற அந்த விஷயம் வந்து இடம்பெறும்.
நல்லூரை பொறுத்தவரை கைலாச வாகனத்திலே இப்பொழுது முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி இருக்கின்றார். கைலை காட்சி என்று சொல்லுவார்கள். அந்த கைலை காட்சியை நாங்கள் மண்ணுலகத்திலே இருந்து முருகப்பெருமான் வீற்றிருக்க வணங்குகின்ற ஒரு காட்சியாக இருக்கின்றது. அடிமுடி தேடி பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானுடைய எல்லைகளை தேடுகின்ற போது எப்படி கண்டுகொள்ள முடியாதோ அதே போலத்தான் சூரபத்மனை வதம் செய்கின்ற போது முருகப்பெருமான் விஸ்வரூபம் காட்டினார். எல்லை இல்லாத பரம்பொருளாக முருகப்பெருமான் காட்சியளித்தார். எனவே இந்த கருத்துக்களை அடிப்படையாக கொண்டுதான் இப்பொழுது கைலாசத்தை அடிப்படையாக கொண்டு கைலாய வாகனத்திலே முருகப்பெருமான் அங்கே சொக்கப்பானை சுவாலியாக தீ எழுந்து காட்சியளித்த பின்பு இப்பொழுது முருகப்பெருமான் வீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சொர்க்கப்பனை எரிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த தென்னை மட்டை, அதே மாதிரி தான் இந்த எரிந்திருக்கக்கூடிய அந்த கரிகளை வந்து எடுத்து சென்று வழிபாட்டிகளில் கொண்டு போய் அதை பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்பது நிறைய பேருடைய நம்பிக்கையாக இருக்குது. அதன்படி இதில் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் கன பேர் அதை எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகளையும் இந்த கொதிக்கக்கூடிய அந்த நேரத்திலையும் வந்து ஈடுபட்டிருக்கணும். சிறப்பான அந்த திருவிழாக்கள் நடக்கக்கூடிய காலத்தில் வந்து இந்த பாதை எல்லாமே வந்து மூடப்பட்டு வேறு வழிகளில் திசை திருப்பப்படுகிற மக்கள்.
குமாராலய தீபம் என்கின்ற முருகப்பெருமானுடைய சன்னிதானங்களிலே நடைபெறுகின்ற இந்த புண்ணிய வைபவம் இன்று இலங்கையிலே மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற முருகதலங்களிலும் இன்று நடைபெறும். நாளைய தினம்தான் திருவண்ணாமலை அடிப்படையாக கொண்டு திருவண்ணாமலை உச்சி மலையிலே பல தொன் நெய் ஏற்றப்பட்டு விளக்கேற்றப்படுகின்ற அந்த புண்ணிய காலம் திருவண்ணாமலை அடிப்படையாக கொண்டுதான் நாளைய தினம் வீடுகள் தோறும் ஏனைய சர்வாலயங்கள் தோறும் தீபம் ஏற்றப்படுகிறது. முருகப்பெருமானுடைய சரித்திரம் பின் சிறப்பை உணர்த்துவதற்காக இன்றைய குமாராலய தீபம் ஏற்றப்படுகிறது. எனவே
அந்த மாவிளக்கு என்றிருக்கிறது.
மாவிளக்கு கார்த்திகைக்கு கார்த்திகை மாவிளக்கு போடுவது வள்ளி முருகப்பெருமானுக்கு திணைப்புலத்திலே முருகப்பெருமான் வந்தபோது அந்த திணைப்புலத்து சாமி போன்ற திணைகளை சேர்த்து வள்ளி முருகனை நினைந்து வழிபாடு செய்த அந்த நினைப்பு எதை அடைய வேண்டுமென்று நாம் கனவு காணுகிறோமோ வழிபாடு செய்கிறோமோ அதை அடைய வைப்பவன் முருகன். வள்ளி முருகனை நினைந்து இந்த மாவிளக்கிட்டாள் என்று சரித்திரம் சொல்லப்படுகிறது. மேலும் மேலும் பல அடியவர்கள் மாவிளக்கிட்டு தங்கள் நேர்த்திகளை நிறைவேற்றி முருகப்பெருமானிடம் பேரருள் பெறுகின்ற அந்த பெருமை முதல் முதல் வள்ளிதான் மாவிளக்கிட்டாள்.
நான் சொன்ன அந்த மற்ற ரெண்டாவது பிரம்மாண்டமாக அந்த சொக்கப்பனை நடக்கூடிய அந்த கோயிலுக்கு இப்போவே வீதிக்கரையில் எவ்வளோ பேர் 7:30 கிட்ட சுவாமி வெள்ளை வரும்னு சொல்லிக்கிறாங்க. இது பூராவே வெள்ளமாக தான் இருக்கும். இந்த வெள்ளத்துக்குள்ளேயும் இந்த முறை குறைவு. வளமையாக சூரம் போருக்கெல்லாம் பெரிய அளவில் வெள்ளம் நிற்கக்கூடிய ஒரு இடம். சொக்கப்பனை இப்போ காட்டினா நான் இவ்வளோ உயரம்னு தெரியும். எரியக்கில் பார்த்தா தான் இன்னும் நல்லா இருக்கும். அதை விட எரிகிற போது அவர்கள் செய்யக்கூடிய அந்த வித்தியாசமான விஷயங்கள் எல்லாத்தையுமே சேர்த்து காட்டுறேன். கோயிலுக்குள்ளே பூசை நடந்து இருக்குது.
உள்ளுக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சு சாமி இப்போ வெளில வந்துட்டார். மழை தொடங்கிட்டு இந்த நேரம் எப்படி இருக்க போன்னு பார்க்கலாம். கடும் மழைக்குள்ளேயும் இந்த சொக்கப்பனை எரிக்கிறதுக்காக சிவாச்சாரியர் அவர்கள் போறார். இது ஒரு வித்தியாசமான அனுபவம். ஏண்டா வளமையா இந்த காலப்பகுதியில் கார்த்திகை விளக்கீடு இந்த காலமெல்லாம் சரியான மழையா இருக்கும். ஆனால் மழைக்குள்ள ஒரு சொக்கப்பானை கொளுத்துறன்றது நிறைய இடத்துல பார்க்கிறேன். அது பெரிய சொக்கப்பானை. கனவேர் காத்திருந்தவ, ஆனால் ஒன்றும் செய்யலாது. மழை பெய்ய தொடங்கினோன்னு நிறைய பேர் போயிட்டோம். எரியக்கில் பாருங்க எந்த பெருசுன்னு தெரியும். அதே மாதிரி இந்த வெடிகள். ஒரு பக்கம் கனமழை பெய்து கொண்டிருக்கு, ஆனால் மறுபக்கம் இந்த தீயெல்லாம் மூட்டப்பட்டு சொர்க்கப்பனை. இனிமே மேல் உச்சி பக்கத்துக்கு தீ பிடிக்கல.